வர அந்த மீனா நல்லவ, நான் கெட்டவளா? அப்புறம் எதுக்கு நீ என் கூட ஃப்ரெண்டா இருக்க?
ஏய் ஏய் இருங்கடி.
என்ன ஒதுக்கிட்ட, நட்பு வேணாம் நீ உதறி தள்ளிட்ட.
டேய் டேய்,
நட்ப நீ வந்து தூசியா தட்டி அனுப்பிட்ட அப்படியே நீ.
ஒரு விஷயம் பண்றேன், மகேஸ்வரி கிட்ட நான் நம்பர் கேட்டேன், ஆனா அவங்க குடுக்கலன்னு நான் மீனா கிட்ட சொல்லிடுறேன்.
நான் வீட்டுல படுத்துக்கணும்.
நீ நீ போய் தனியா இருந்து எல்லாம் என்ன பண்ணிக்கப்பா, வீட்டை விட்டு கிளம்பிடு, வராத. உன் சொத்து பூரா.
இப்போ இது மட்டும் போய் சொல்ற மாதிரி ஆகாதா?
மகேஸ்வரி, கிறிஷோட அம்மா நம்பர் எனக்கு தர முடியுமா?
அதை எப்படி தர முடியும்?
நீங்க ஒரு விஞ்ஞான திருட ஆண்டவரே. உங்ககிட்ட ஒர்க் பண்றது ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ற மாதிரியே இருக்கா.
இப்ப பாரு, நீ ஏன் தர முடியாதுன்னு சொல்லிட்ட. இப்ப நான் இத போய் மீனா கிட்ட சொன்னா அது போய் இல்லல்ல.
தெருவுக்கு தெரு கிரிஞ்சு பண்றாங்க, அவங்க எல்லாம் சந்தோஷமா தான் இருக்காங்க. இப்படி பண்ணா கிரிஞ்சு ஆயிருமோன்னு பயந்து பயந்து நாங்க தான்டா கஷ்டப்படுறோம்.
அதான் போய் சொல்லி சமாளிக்க முடியும். மீனா என்கிட்ட கூட வந்து நம்பர் கேட்க சான்ஸ் இருக்குல்ல.
நானும் புதுசு புதுசா ஒரு தொழிலை கண்டுபிடிச்சு ஆரம்பிக்கிறேன். அதை விட புதுசு புதுசா ஏதாச்சும் ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சு என் தொழிலை கெடுத்து விட்டு போயிடுறா ஐயா.
கண்டிப்பா கேட்பாங்க. அவங்க ஒரு விஷயம் நினைச்சா முடிக்காம விடவே மாட்டாங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
நான்லாம் தப்பிக்கவே முடியாது. சீக்கிரமே முத்துவும் மீனாவும் இவளை பத்தி எல்லாத்தையும் கண்டுபிடிக்க தான் போறாங்க.
யார நம்பர்னே தெரியல தாசண்ணா.
ஆகுற
இவ பேசுறத பார்த்தல, ஏதோ நான் காசு பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏமாத்துற மாதிரி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா.
போலவங்க இப்ப பேசிக்கிறப்ப இவன் பர்ஸ்ல இருந்து நூறு ரூபா எடுத்து வச்சிருக்கா.
இல்ல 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 ஏய் இல்ல இல்ல நூறு ரூபா எடுக்கலா.
சிகரெட்.
வித்யா வேற மீனாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்றா. ஒரு ஸ்டேஜ்ல வித்யாவே உன்னை பத்தி சொல்றதுக்கு சான்ஸ் இருக்குல்ல.
என்கிட்டயே வா, வந்து சொல்லி கொடுக்கற மாதிரி சொல்லி கொடுத்து உன் கவுண்ட முடிச்சுட்டு போறதுக்கு வந்து நிக்கிற நீ.
கரெக்ட் தான், அவளை நம்பவும் முடியாது. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
ஒரு பாட்டில பாட்டிலால தான் எடுக்கணும்.
யோ, அது முள்ள முள்ளால எடுக்கணும் தானே பழமொழி.
மீனா லைஃப்ல இப்ப எந்த பிரச்சனையுமே இல்ல, அதனாலதான் அடுத்தவங்க லைஃப்ல தலையிடுறா.
இவ்வளவு கெஞ்சி கேக்குற, முடிச்சிட்டு போ.
முடிச்சிட்டா முடிச்சிருவாங்கப்பா, முடிச்சிருவாங்க.
மத்த எதையுமே யோசிக்க முடியாத அளவுக்கு அவ லைஃப்ல ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வரணும்.
மூளை வச்சிருக்கியா இல்ல மூளை டிக்கில வச்சிருக்கியா?
வச்சிருக்கேங்க.
அறிவு இருக்கிற மாதிரி பேசு. வா.
நான் தான் ஃபர்ஸ்ட் போட்டேன்.
என்ன மாப்பிள முந்தா நேத்து வரைக்கும் தூக்கல தூங்குற மாதிரி பேசிக்கிறீங்க, ரொம்ப ஜாலியா இருக்கே.
நம்ம கார்ல தான் நிறைய இடத்துக்கு சுத்திட்டு இருந்தாங்க. சவாரி முடியும் போது கேட்டதை விட அதிகமாவே பணம் கொடுத்தாங்க.
ஒரு பிச்சைக்காரன்ட்ட இவ்வளவு பணமா? என்ன சம்பாத்தியம்!
இந்த கடையில பூவும் ஆர்டர் பண்ணலாம், ஃப்ரூட் பொக்கேவும் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லி எழுதி ஒரு பெரிய போர்டா வைக்கணும்.
போடுறா செம்ம.
அதுக்கு அந்த பொக்கேவோட போட்டோ எல்லாம் கொஞ்சம் எடுத்து வைக்கணுங்க.
ஏங்க அவன் நல்லா பேசுறேன், அவர் தான்
இரலவெண்டாவே பேசுவாங்க, எதுவுமே சம்பந்தம் இல்லாம பேசுவான்.